ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை வெற்றி பெற, உன் கனவுகள் பலிக்க இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். உன்னை சுற்றி பல நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்து உள்ளாய். முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள், பிறகுதான் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும். நீ நினைத்தது நடக்கும். உன் கஷ்டங்கள் ஓடி ஒளிந்துவிடும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். எப்போதும் நீ கலங்குவதை மட்டும் விட்டுவிடு. உன்னுடன் நான் இருக்கிறேன். உதவி செய்தே பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் வருவதில்லை. உதவியை வாங்கியே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருப்பதில்லை. ஆகவே வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலைப்பட வேண்டாம். நம் மனதை வேதனைப்படுத்தவும் நாம் போகும் பாதையில் நம்மை தடுமாறச் செய்யவும் எத்தனையோ பேர் முயற்சி செய்தாலும் அவர்களையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் 1000 பேர் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். காயப்படுத்தி விட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டு காணாமல் கடந்துவிடு. வெற்றி என்ற பூக்களை பறிக்க நீ முட்களிடம் காயப்பட்டுத்தானே ஆக வேண்டும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன்னை யாரேனும் தூக்கி எறிகிறார்கள் என்றால் உன்னை கடவுள் மேலே தூக்கி விடுகிறார் என்றுதானே அர்த்தம். ஆகவே நீயாக என்னை தேடி வரவில்லை. எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களை சொல்லி அழுவது என்று நீ மனம் உடைந்து நின்றபோது, அதாவது திருவிழாவில் தொலைத்து குழந்தையை தேடும் தாயாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கிறேன். ஆம் செல்லமே, உன் கவனம் என் மீதே திரும்பட்டும். எந்த ஒரு பெரும் முயற்சியும் இல்லாமலேயே உன் லட்சியத்தை அடையும்படி செய்வேன். இதற்காக உன்னிடம் நான் கேட்பது என்ன தெரியுமா? இந்த சாயப்பா கேட்பது என்ன தெரியுமா என் செல்லமே? மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல், இவைகள் மட்டும்தான் உன்னிடம் நான் எதிர்பார்க்கிறேன். இவைகள்தான் என்னிடமிருந்து எளிதில் அற்புதங்களை பெறும் வழிகள். நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு. நிச்சயமாக நான் உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்குவேன். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், பண பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. நீ நல்லபடியாகத்தான் வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லோரும் ஒரே மாதிரியாக வாழ முடியாது. அவரவருடைய கர்ம வினைகளின்படி அது நிச்சயமாக மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்கவும் முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் பயங்கரமான கொடிய துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருகின்றார். இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி அடைந்து கொள். உனக்கு நல்லதும் நல்லதும் நலமும் நிச்சயமாக கிடைக்கும். நாமும் பாக்கியசாலிகள் தான். நலம் பெறுவோம். நலம் பெறுவதற்கு முயற்சியை மேற்கொள்ளுவோம். அதுதான் முக்கியது. என்னது? முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். முயற்சியை மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும். அதுதான் நியதி. நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் உனக்கு சுட்டி காட்டும் என் செல்லமே. அதுவரை நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு நல்லதை நான் நிச்சயமாக நடத்தி காட்டுகிறேன். ஆம் செல்லமே, கவலைப்படாமல் இரு. சில நிகழ்வின் காரணங்களால் உன் புற கண்களுக்கு விளங்காமல் அகப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றின் கருவூலம் முதல் அந்தம் வரை உன் அகக்கண்களுக்கும் தெரியும், புரியவும் செய்யும். அவற்றுக்கு சில தெளிவு உன் எண்ணத்தில் இருந்தாலே உன்னால் எல்லையற்ற எதிர்மறை எண்ணத்திலிருந்து, அதாவது அந்த தொந்தரவுகளிலிருந்து நிச்சயமாக விடுபட முடியும். பயமில்லாமல் உன் காரியங்களை செய்யத் தொடங்கு. எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலிதான். எல்லாம் சரியாகிவிடும், பயப்படாதே. பயமில்லாமல் உன் காரியங்களை செய்யத் தொடங்கு. எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலிதான். எல்லாம் சரியாகிவிடும், பயப்படாதே. பயந்தால் எதையும் எதிர்நோக்கி செல்ல முடியாது. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்ற பயத்துடன் வாழ வேண்டாம். ஆம் செல்லமே, உன் அன்பினை மதிக்காதவரை என்றுமே நீ தேடிச் செல்ல வேண்டாம். உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. ஆகவே படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழு. உன்னை வணங்காமல் ஒருபொழுதும் முடிவதில்லை. சாயப்பாவே துணை என்று இருக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு நான் எதுவும் செய்யாமல் இருப்பேனா? நிச்சயமாக ஒவ்வொன்றாக செய்ய ஆரம்பித்து விட்டேன். ஏனென்றால் நிம்மதியாக தூங்கி எழு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் நிச்சயமாக விடியப் போகிறது. நீ இப்போது அனுபவித்து கொண்டிருக்கிறாய் சில வழிகளை, சில பல பிரச்சனைகளையும். இனி உன்னுடைய துன்ப நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. போராட்டத்தில் நீ வெற்றி அடைவது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது வெற்றியின் இலக்கு.
ஆகவே அதனால் கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் வந்துவிடு. நானும் உன்னுடன் தான் இருக்கிறேன், கலங்க வேண்டாம். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை இந்த சாயப்பா ஏற்றுவேன். ஆம் செல்லமே, நீ இழந்ததை விட சிறப்பான வாழ்க்கை நாளை காலை உனக்கு அமைத்து தரப்போகிறேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நீயும் உன் குடும்பத்துடனும் சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. இதோ உன் தேவைகளை எல்லாம் இந்த சாயப்பா பூர்த்தி செய்ய நிச்சயமாக பூர்த்தி செய்து தருவேன். கவலையை விடு. உறவு என்ற விதையை விதைக்கும் போதே பிரிவு என்ற அறுவடை நாளும் எழுதப்படுகிறது. அதனால் உறவை கண்டு மயங்காதே, பிரிவு கண்டு வருத்தமும் செய்யாதே. இருக்கும் வரை நிஜத்தை நேசி, இருக்கும் வரை நிஜத்தை நேசி, இல்லாமல் போனால் நினைவுகளை நேசி. நெஞ்சம் இருக்கும் வரை நேசிக்க மட்டும் மறந்து விடாதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய், தடுமாறுகிறாய்? நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். ஆம் செல்லமே, நாளை உனக்கு நல்லதொரு திருப்பத்துடன் அருமையான அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.